முள்ளிவாய்க்கால் இரத்தமின்றி ஈரம் மறந்து சர்வம் இணைந்து சதி செய்து கோரத்தாண்டவம் ஆடி முடித்தது. எங்கு செல்ல ஏது செய்ய வழி தேடி அலைந்து திரிந்தனர் நாடு வேண்டி போராடிய மக்கள். அள்ளி எறிந்த கந்தகக் குண்டால் விசிறியடித்த நெல்மணி போல சிதறி கிடந்தன மனித உடல்கள். கேட்பாரற்று பார்ப்பாரற்று பசியில் அழுத பச்சை குழந்தை உயிரிழந்த தாயின் மார்பில் குருதிப்பாலும் குடித்த காட்சியை எப்படி சொல்ல? உறவுகள் கண்முன்னே பூத்தும் பூக்காத பூவையர் புனிதம் ருசித்து பார்த்தது சிங்களப் பேய்கள். சிந்திய உடலால் சிவந்து போனது முள்ளிவாய்க்கால் மண். சிந்திய இரத்தத்தில் செந்நதி பாய்ந்தது நந்திக்கடலில். இழந்தவையெல்லாம் ஏராளம்தான், இருந்தும் இவையெல்லாம் இன அழிப்பில் இடம்பெறாதென்று இன்னும் தீர்வற்று கிடக்கின்றது. குமரிக்கண்டம் அழிந்தது போல ஈழம் ஒரு நாள் அழியும் என்று புதைத்துச் சென்ற பூர்வக்குடி முளை விட்டெழுந்து உலகை ஆளும் காலம் வரும். அன்று நியாயம் எது தர்மம் எது உணர்த்துகின்றோம் உலகுக்கு. நன்றி.